வணக்கம் உறவுகளே, வாங்க இன்றைக்கி நம்ம Manal Kadikaram Kitchenல தேங்காய் பால் மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இந்த தேங்காய் பால் மீன் குழம்பு கோயம்புத்தூர் சைட்லலாம் ரொம்ப ஃபேமஸுங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு மீன் குழம்பு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. இது அவ்வளோ சுவையாக இருக்குங்க. நான் வந்து 3/4 கிலோ மீன் வாங்கியிருக்கேன். எங்கள் ஊரில் வந்து இந்த மீன் வந்து ஷீலான்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதுக்கு இந்த மீனுக்கு வேறு ஏதாவது பேர் இருக்கா என்னென்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீனை இந்த மாதிரி பிரித்து பார்க்கும்போது இந்த செதில்லாம் எவ்வளோ சிவப்பாக இருக்குது பாருங்கள். அப்படின்னா மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு அர்த்தம். பல்லு எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இந்த மீனை நல்லா கழுகி எடுத்துக்கலாம். வாங்க இந்த தேங்காய் பால் மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் 5 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது வந்து தேங்காய் எண்ணெயில் கூட செய்யலாங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா செவந்து வந்ததும் இப்போ ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து மீன் குழம்பு செய்யும்போது ரொம்ப சுவையாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் பூண்டு தோலெல்லாம் நீக்கிட்டு அதையும் இந்த மாதிரி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வந்ததும் ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து உங்களுக்கு வேணும்னா விருப்பம் இருந்தால் இன்னும் 2 கூட கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதங்கி வரட்டும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். விட்டதும் இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதெல்லாம் நல்லா கலந்து விட்டதும் 2 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி பொடியாக நறுக்கி அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இந்த தக்காளி வெங்காயம் இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உப்பு சேர்த்து கலந்து விடும்போது நம்ம சேர்த்த தக்காளி வெங்காயம்லாம் ரொம்ப சீக்கிரமாக வதங்கி வந்துடுங்க. அதுக்காக இந்த மாதிரி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ 5 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகெல்லாம் நல்லா வதங்கி வந்தாச்சு. முக்கால் பாகம் நல்லா வதங்கி வந்தாச்சுங்க. இப்போ திரும்பவும் நம்ம மூடி போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதங்க வச்சுக்கலாம். 2 நிமிஷம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டதும் இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து குழம்பு மிளகாய் தூளுங்க. தனியாவும் மிளகாவும் சேர்த்து அரைச்சது. இந்த மிளகாய் தூள் சேர்த்ததும் இதை நல்லா திரும்ப ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு திரும்பவும் அந்த மிளகாத்தூள் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதுலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்துட்டு திரும்பவும் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம்.
பாருங்கள், இது அவ்வளோ வாசனையாக இருந்ததுங்க. இந்த மாதிரி வதக்கி எடுக்கும்போது இப்போ எல்லாம் நல்லா நல்லா வதங்கி வந்தாச்சு. இப்போ நான் வந்து ஒரு மீடியம் சைஸு எலுமிச்சை அளவுக்கு புளியை ஊற வச்சு ஏற்கனவே அதை நல்லா கரைச்சி வச்சுருக்கேங்க. இந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஏற்கனவே நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த புளி தண்ணிக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வந்து மீன் குழம்பு வந்து மண் சட்டியில் வச்சா ரொம்ப சுவையாக இருக்குங்க. ஆனால் என்கிட்ட மண் சட்டி ரொம்ப சின்னதாக இருந்தது, அதனால் நான் ஸ்டீல் பாத்திரத்தில் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட மண் சட்டி இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து திரும்பவும் நல்லா கலந்து விட்டதும் ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். இங்கே பாருங்கள், 5 நிமிஷம் கொதித்ததுமே குழம்புலேருந்து எண்ணெய் தானாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மீனெல்லாம் எடுத்து குழம்புல சேர்த்துக்க போகிறோம். இப்போ மீனெல்லாம் எவ்வளோ நல்லா கழுகி எடுத்து வச்சுருக்கோம்ல. இப்போ இந்த மீனை வந்து அப்படியே கொட்டாமல் ஒன்று ஒன்றா குழம்புல சேர்த்துக்கலாம். ஏன்னா மீன் வந்து சேர்க்கும்போது மீனில் இருக்க தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இந்த மாதிரி எல்லா மீனையும் குழம்புல சேர்த்துட்டு ஒரு முறை லேசாக கலந்து விட்டதும் அந்த மீனெல்லாம் குழம்புல நல்லா டிப்பாக ஆகிற மாதிரி கலந்து விட்டதும் மூடி போட்டு மூடி 3 நிமிஷம் போதுங்க. எப்போவுமே மீன் குழம்புக்கு மீன் போட்டதும் 3 நிமிஷம் கொதிச்சாலே போதுங்க. ஏன்னா மீன் வந்து சீக்கிரம் வெந்து வந்துடும். இங்கே பாருங்கள், 3 நிமிஷம்தான் ஆச்சு. மீனெல்லாம் எப்படி வெந்து நல்லா கலர் மாதிரி குழம்புல உள்ள எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் அரை மூடி தேங்காய் எடுத்து 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து அதை வந்து அரைச்சி பாலாக எடுத்து வச்சுருக்கோங்க. பால் வந்து இந்த மாதிரி திக்காக இருக்கணும், கொஞ்சம் கூட ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ஒரு பால் எடுத்தால் போதுங்க. இப்போ இந்த தேங்காய் பாலை குழம்புல சேர்த்ததும் இந்த மாதிரி லேசாக கலந்து விட்டு அப்படியே கொதிக்க வச்சுக்கலாம். மூடி போட்டு மூடாதீங்க. இந்த மாதிரி சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொதித்து வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கொத்தமல்லி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட தேங்காய் பால் மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இது வந்து அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. தேங்காய் பால் சேர்த்ததுனால கெட்டு போகும்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக கெட்டு போகாது. இது சாப்பிட அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், அப்புறம் விடவே மாட்டீங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.